நமஸ்காரம். இன்னைக்கு chowchow அரைச்சி விட்ட சாம்பார் வைக்க போகிறேன். நாலு பேருக்கு காணும். அது இவ்வளோ புளி எடுத்துக்கிறேன். இதை ஊற வச்சுட்டு அப்புறம் பருப்பு போட போகிறேன். அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு ஒன்று ஒன்று. புளி ஊற வச்சுருக்கேன். தண்ணி விட்டு வெந்நீர் விட்டு ஊற வச்சாக்க நல்லா சீக்கிரம் உடனே பண்ணிடலாம். நான் வெறும் நான் பச்சை தளம் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஊறின பிறகு கரைச்சி விடலாம். இப்போ வந்து பருப்பு போட போகிறேன். நாலு பேர் காண்ற மாதிரி ஒரு அரை அரை டம்ளர் நூறு கிராம் நூறு கிராம் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். துவரம் பருப்பு துவரம் பருப்பு களைஞ்சிட்டு ஜலம் விட்டு ஊற வச்சுருக்கேன். காய் நறுக்கிற வரைக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஊறிட்டுனாக்க பருப்பு சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு கேஸ் கொஞ்சம் கம்மி. பருப்பு ஊறிடுத்து ஒரு சின்னதாக ஒரு நூற்றம்பது கிராம் சவுச்சை எடுத்து தோலை சீவிட்டு நல்லா அலம்பிட்டு இந்த பருப்போட வேக போடுறேன். வேக போட்டாக்கா அது நல்லா வந்து வெந்துடும். இப்போ குக்கர் மூடி வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக வச்சுருந்தா ஒரு அஞ்சு சவுண்டு வரா மாதிரி குக்கர் மூடி வைக்க போகிறேன். அடுப்பில் இல்பச்சட்டி போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். சாம்பாருக்கு அரைச்சி விடுறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். மிளகா க மிளகா தனியா, கொஞ்சமாக மெந்தியம், கொஞ்சமாக மிளகு ஜீரகம், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகா ஒரு அஞ்சு. இதை எல்லாத்தையும் வறுத்துட்டு தேங்காயை வச்சு அரைச்சி அதை வந்து புளித்தண்ணியில் கலந்து விடணும். அது அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த சாமானெல்லாம் ஒன்றா போட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு அரைக்கணும். தேங்காய் வச்சு ஆற வச்சுட்டு அரைக்கணும். பருப்பும் காயம் போட்ட குக்கர் வந்து ஆறு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ம் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். இதை எல்லா பொருளையும் ஒரு நிமிஷம் வறுத்துட்டு எடுத்து வச்சுட்டோம் வேறு பாத்திரத்தில். ஏன்னா இல்பச்சட்டிலே இருந்ததுன்னா அது கருகி போயிடும். வறுத்து எடுத்துட்டோம் இல்லையா, அந்த இல்பச்சட்டிலேயே புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயப்பொடி மூணுத்தையும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். தண்ணி வந்து புளி தண்ணி வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளேயே வந்து இந்த வறுத்த சாமானையும் தேங்காயையும் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். வறுத்த சாமானோடு இந்த தேங்காயும் போட்டு நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்து அந்த புளி தண்ணியில் சேர்க்கணும். நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுட்டாச்சு. இதை வந்து புளி தண்ணியில் சேர்க்க போகிறேன்.
அடுப்பு சின்னதாக வச்சுருக்கேன். கொதிக்கிற புளி புளி தண்ணியில் இந்த பருப்பும் காயும் வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து சேர்க்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கணும். திக்கார வரைக்கும் கொதித்த பிறகு தாளிச்சு கொட்டணும். sambar கொதித்து ரெடி ஆயிடுத்து. அதை பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ தாளிச்சு கொட்ட போகிறேன். தாளிச்சு கொட்டியாச்சுன்னா sambar ஓவர். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு வெடித்த உடனே எடுத்து அதில் கொட்டிடணும். ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டாக்கா வாசனையாக இருக்கும். கடுகு வெடிக்கிறது. கடுகு வெடிச்சிடுத்து அதை வந்து சாம்பாரில் போட போகிறேன். தாளிச்சு கொட்டியாச்சு. இப்போ அரைச்சி விட்ட பெங்களூர் chowchow அரைச்சி விட்ட chow chow sambar ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.